ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வேறு லெவலில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரெசார்ட்டை கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குல்ல. இந்த ரெசார்ட்டுக்கு வெளியில் வாட்டர் டேப் வச்சுருக்காங்கல்ல. ரெசார்ட் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி கை கால்லாம் வாஷ் பண்ணிட்டு போகிறதுக்காக வச்சுருக்காங்க. இதே மாதிரி கான்செப்ட் தான் மால்டீவ்ஸ்லேயும் வச்சுருப்பாங்க. மால்டீவ்ஸில் கூட எல்லா ரெசார்ட்லேயும் இந்த மாதிரி டேப் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி அகாட்டி ஐலாண்ட்லேருந்து கல்பட்டி ஐலாண்ட்னு ஒரு ஐலாண்ட் இருக்குது பக்கத்தில். அந்த ஐலாண்டுக்கு தான் இப்போ கூட்டிகிட்டு போக போகிறாங்க. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோர் ஓ கிளாக் ஆகுது. வெயில் எல்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. இந்த ரெசார்ட்டோட நேம் சிவியூ ரெசார்ட். இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல்லாம் போட்டு அழகாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் அழகான கிளைமேட்டில் இப்படி ஒரு ஊஞ்சலில் விளையாடிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த போட்டில் தான் நாங்கள் போக போகிறோம். குரூப் குரூப்பாக தான் கூட்டிகிட்டு போவாங்க. இது பார்த்தீங்கன்னா கிளாஸ் போட் ஆக்டிவிட்டி. போட் உள்ள கிளாஸ் ஒன்று போட்டு வச்சுருப்பாங்களா, அந்த போட்டு நடுக்கடலில் போகும்போது கோரல்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த கோரல்ஸில் நிறுத்திட்டு நம்ம போட்லேருந்தே பார்க்கலாம் அந்த கோரல்ஸ் எல்லாம். நல்லா இருந்துச்சு அப்படி பார்க்குறதுக்கு. ஸ்கூபா டைவிங் பண்ணுறதுக்கு பயமாக இருக்கவங்க இந்த மாதிரி பார்த்துடலாம். ஆனால் இப்படி பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு கிளியராக இல்லை. வெறும் குட்டி குட்டி ஃபிஷ்ஷு தான் அந்த கிளாஸ் நடுவில் வந்துச்சு. பெரிய ஃபிஷ்லாம் எதுவுமே வரல. நடுக்கடலில் போட்டை நிறுத்திட்டா அப்படியே ஷேக் ஆகிட்டே இருக்கும்ல, அப்படி ஷேக் ஆக ஆரம்பிச்சதும் தலையெல்லாம் சுற்றி கேர் ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்தில். போட்லேருந்து எப்படா இறங்குவோன்னு ஆயிடுச்சு. ஒரு வழியாக அந்த கல்பட்டி ஐலாண்ட் கூட்டிகிட்டு வந்து இறக்கி விட்டாங்க. இந்த கல்பட்டி ஐலாண்டில் பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல் பீப்புள்ஸ்லாம் யாருமே இல்லை, வெறும் டூரிஸ்ட் விசிட்காக வச்சுருக்காங்க. எப்படியோ போட்லேருந்து இறங்கிட்டோமேன்னு நினச்சா இறங்கிட்டு அப்புறம் நடந்து போனால் இந்த ஐலாண்டில் ஃபுல்லாகவே நண்டுங்களாக இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் கிராப் தான் இருக்குது. ஐயோ, எனக்கு கிராபே பிடிக்காது. பிடிக்காதுன்னு சொல்கிறத விட பயமாக இருக்கும் கிராபை பார்த்தா. அந்த ஐலாண்டில் கால் இருக்கிற இடமெல்லாம் கிராபாக இருந்தால் என்ன பண்ணுறது? நானே கீழே பார்த்து பார்த்து நடந்து போயின்னு இருக்கேன், கீழே ஏதாச்சும் கிராப் இருந்துட போகுதுன்னு சொல்லி. அந்த ஒயிட் டிஷர்ட் அந்த பையன் இருக்கான்ல, கூப்பிட்டு வேற காட்டுறான், அங்கே பாருங்க எவ்வளோ நண்டு இருக்குன்னு சொல்லி. ஐயோ, இது பாருங்களேன் எப்படி இருக்கு. நான் வீடியோ எடுக்கும்போது கூட கண்ணை மூடின்னு தான் வீடியோ எடுத்தேன்.
இந்த ஐலாண்டு பார்க்கவே அப்படியே அமைதியாக இருந்துச்சு. இது பார்க்கறதுக்கு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குல்ல, நடுவில் சின்னதாக வழி மாதிரி போகுது. அதுக்குள்ளே தான் நடந்து போகணுமா. அந்த வழி அப்படியே போயிட்டே இருக்கு ரொம்ப தூரம். அட பாம்பு ஏதாவது வந்துட போகுதுடான்ட்டு பயந்துட்டே போகணும் உள்ள. இந்த வழியிலே அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனால் ஆப்போசிட்ல இருக்க பீச் வந்துருச்சு. இந்த கல்பத்தி ஐலாண்டில் இருக்க தண்ணி கூட நல்லா கிறிஸ்டல் கிளியராக இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்லலாம் தெரியல. நாங்கள் இருக்க அகாத்தி ஐலாண்டில் தான் நல்லா ப்ளூஷாக இருக்குல்ல, அந்த மாதிரி ப்ளூ கலரில் தெரியல, நல்லா கிளியராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐலாண்டில் சன்செட்டை பார்க்குறதுக்கும் செம்ம அழகாக இருந்துச்சு. அந்த பக்கம் இருக்க பீச்சை பார்த்து முடிச்சதும் இன்னொரு வழியில் கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு பீச் இருக்கான், அந்த பீச்சுக்கு போகலான்ட்டு கூட்டிகிட்டு போனாங்க. இவங்கெல்லாம் வேறு கேங் போல், எங்களுக்கு முன்னாடி வந்துருந்தாங்க இந்த ஐலாண்டுக்கு.
Going to the end of time, I can see the deadline.
வெளியில் வந்து பார்த்ததும் எல்லா பீச்சும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியல.
Just like a stranger, so far away from me. You said you're running for me, but I managed for our story. Baby, don't be sorry for me, 'cause it's just a perfect story.
இங்கே பாருங்களேன், இந்த ஒரு நண்டு இருக்குது. பார்க்கறதுக்கே டெரராக இருக்குல்ல, ரவுடி நண்டு போல்.
Don't be sorry for me, 'cause it's just a perfect story.
அப்புறம் ஒரு வழியாக அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்புறதுக்கே சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. நைட் ஆக ஆக அங்கே அப்படியே காற்று பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப டார்க் ஆயிடுச்சு நாங்கள் வரத்துக்குள்ளே. எப்படியோ ஒரு வழியாக கூட்டிகிட்டு வந்துட்டாங்க சேஃபாக. ரூமுக்கு வந்து சாப்பிட்டு தூங்கிட்டோம். நாளைக்கு இன்னொரு ஆக்டிவிட்டி இருக்குது, அதுக்கு போகணும். நேற்று அங்கே கல்பத்தி ஐலாண்ட் போயிட்டு வந்தோம்ல, இன்னைக்கு வேறு ஆக்டிவிட்டி பண்ண போகிறோம். நேற்று பார்த்தோம்ல அதே சீ வியூ ரெசார்ட் தான். எஸ்டர்டே க்ளவுடியாக இருந்துச்சு கிளைமேட்டு, அப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ நல்லா வெயில் அடிக்குதா, இப்போ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதோ லைஃப் ஜாக்கெட் மாட்டிகிட்டு இருக்கார்ல ஒருத்தர், அவர் தான் ஹெவன் எக்ஸ்ப்ளோரர்.
யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. உங்களுக்கே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவரோட யூடியூப் வீடியோஸ்லலாம் அவர் ஃபேஸே அவ்வளோவா காட்ட மாட்டார். அதனால எனக்கு ரிகக்னைஸ் ஆகலை. அவரோட ஃபேஸ் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, அதனால கண்டுபிடிக்க முடியல. கோப்ரோ ட்ரோன் எல்லாம் வச்சு வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ தான் கேட்டோம், என்ன சேனல் வச்சுருக்கீங்க, சேனல் நேம் என்னன்னு கேட்டோம். ஹெவன் எக்ஸ்ப்ளோரர் அப்படின்னு சொன்னார். அட ப்ரோ, நீங்கள் தானா அது? நான் உங்களோட சப்ஸ்கிரைபர் தான் ப்ரோ, உங்களோட ஃபேன் கூட உங்கள் வீடியோஸ்க்கெல்லாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர், பாத்தியா என் சப்ஸ்கிரைபர் லட்சத்தீப்லலாம் கூட இருக்காங்கன்னு சொல்லி கமெண்ட் அடித்தார். அப்படியே கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே கடலுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போது ஸ்நார்க்லிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் நாங்கள். ஸ்நார்க்லிங்னா ஒன்றும் இல்லைங்க, ஸ்கூபா டைவிங் மாதிரி தான். ஸ்கூபா டைவிங்கில் கடலுக்கு அடியில் கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. ஆனால் இதில் நம்ம ஃபேஸில் ஒரு மாஸ்க்கை போட்டு விட்டு நம்ம கரைக்கு மேலே இருந்தே நம்ம அந்த கோரல்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதோ இருக்கார் பாருங்க, பிளாக் டிஷர்ட், அவர் தான் ஹெவன் எக்ஸ்ப்ளோரர். ஃபேஸை ஒழுங்காக காட்டல இந்த வீடியோவில், என்னாலே சரியாக எடுக்க முடியல. அங்கேருந்து வரும்போது போட்டு ஷேக்கிங்லேயே வந்துச்சா, அப்படியே கேர் ஆயிடுச்சு. நானும் அவரும் ஒன்றா தான் ஸ்நார்க்லிங் பண்ணோம். இதோ பார்த்தீங்களா, ஃபேஸில் இந்த மாதிரி மாஸ்க்கை டைட்டாக போட்டு விட்டுருவாங்க, கொஞ்சம் கூட கேப் இருக்காது. தண்ணி உள்ளே போயிடுமோன்ட்டுலாம் பயம் தேவையே இல்லை. தண்ணிலாம் உள்ளே வரவே வராது, ஃபுல்லாக கவர்டாக இருக்கும். ஆனால் மூச்சு விடுறதுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்கூபா டைவிங்கில் பண்ண அளவுக்கு கஷ்டம் இருக்காது. ஆனால் ஸ்கூபா டைவிங் தான்ப்பா ரொம்ப மோசம். ஆனால் இதில் அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் நார்மலாகவே இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் மாட்டி விட்டுட்டு தண்ணியில் இறக்கி விட்டாங்க. நமக்கு நீச்சலே தெரிஞ்சிருந்தாலும் லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு தான் வரணும்னு சொன்னாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே கோரல்ஸ்லாம் இருக்குல்ல, அதில் காலில் ஏதாச்சும் பட்டுடுச்சானா அந்த இடத்துல பிளட்டு நிற்காம வருமா. அதுக்காக தான் கைடு நம்ம கூடயே ஒருத்தர் வருவாங்க. கடல் உள்ளேருந்து ஒரு கோரல்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்தோம் பாருங்களேன். அப்படியே அந்த இடத்துல ஃபிஷ்ஷிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் கூட பண்ணோம். ஃபிஷ்ஷெல்லாம் பிடிச்சோம். நல்லா டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அப்புறம் எல்லா ஆக்டிவிட்டீஸும் முடிச்சுட்டு நாங்களும் ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். ஸ்கை வேறு திடீர்னு டார்க் ஆயிடுச்சா, மழை வரப்போகுதுன்ட்டு எல்லாம் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ட்ராவல் கண்டென்ட் வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.